அப்பா லக்ஷ்மி கட்டாட்சமா இருக்கணும்பா. அதுக்கு பொண்ணு பார்க்கும்போதே மகாலட்சுமி மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறோம். காரணம் என்ன? முன்னொரு காலத்துலலாம் அதுக்கு நிறைய கேட்டுட்டு இருந்தா, இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும். மகாலட்சுமி கட்டாட்சம் வந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவ்வளவு வஸ்துக்களும் வந்துட்டு இருந்தது. வாஸ்தவமா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, பையன் பொண்ணாத்துக்கு அத்தனை வஸ்து கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தான். அப்பா நீங்க எனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு நான் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி மாமனார் மாமியாருக்கு பையன் நிறைய வஸ்துக்களை கொடுத்து பொண்ணை அழைச்சிட்டு வந்து தன்னாத்துல வச்சுட்டு தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்துல உத்தமம் ஸ்வார்ஜிதம் வித்தம் மத்தியமம் பிதுரார்ஜிதம் அதமம் பிராதிருவித்தஞ்ச ஸ்திரீ வித்தம் அதமாதமம் அப்படின்னார். தானா சம்பாதிச்ச சொத்து ரொம்ப உத்தமம். மத்தியமம் பிதுரார்ஜிதம், ரெண்டாம் பட்சமா அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருந்ததுன்னா உபயோகப்படுத்தலாம். அதமம் பிராதிருவித்தஞ்சே, தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடியவா உடன்பிறப்புகள் சம்பாதிச்சதான சொத்தை வச்சு பண்றதுங்கிறது கொஞ்சம் மட்டமான விஷயம். ஸ்திரீ வித்தம் அதமாதமம்னா ஒரு பொம்மநாட்டிய சம்பாதிக்க வச்சு அது மூலமா நம்ம உட்கார்ந்து சாப்பிடுறதுங்கிறது ரொம்ப தப்புப்பா. அப்படி பண்ணக்கூடாது. அவளையும் காப்பாற்ற வேண்டிய கடமை உன்னிட்டத்துல இருக்கிறதுனால அவளுடைய வருமானத்தை நீ சுவாமிக்கு வேணா செலவிடலாமே தவிர, ஊர் பொது ஜனங்களுக்கு ஊர் காரியத்துக்கு வேணா செலவிடலாமே தவிர, ஏன்னா அப்பயே தாசிகளும் இருந்தான்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம. அதாவது வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் அத்தனை பேருமே இருந்திருக்கா இல்லையா? அப்போ வேலை செய்யறதே தப்பா? நான் வேலை செய்யறது தப்பு இல்லை, அதனால ஜீவனம் பண்றது தப்பு. அதை வச்சு ஜீவனம் பண்ணக்கூடாது. சோசியல் சர்வீஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. எத்தனையோ பாடசாலைகள் இருக்கு. அத்தனை பாடசாலையில நமக்கு வித்தை சொல்லி தரதுக்கு ஆள் தேவைப்படுறது, தாராளமா வித்தை சொல்லி தரலாம். ஆனா அதனால தான் நான் ஜீவனம் பண்றேன்னு இருக்கக்கூடாது. அதனால ஸ்திரீ வித்த மதமாதமம், அப்ப அதை வச்சு நீ இருக்கக்கூடாது. அப்ப என்னாச்சு? சுவார்ஜிதம், தன்னால சம்பாதிக்கப்பட்ட சொத்தை வச்சுட்டு தான் வாழணும் அப்படிங்கிறது பிரதானமான ஒரு வேட்கை. அப்ப மகாலட்சுமின்னு நம்ம போறோம், உபாசனை பண்றோம். அப்ப அந்த மகாலட்சுமி ஆத்து